அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு, ஏழாம் அதிபதி நல்ல நிலைமையில் அமர்ந்தும் திருமண வாழ்வில் கசப்பு, இது எவ்வாறு வந்தது என்பதை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இது ஒரு பெண் ஜாதகம், சென்னையில் பிறந்திருக்கிறார். லக்னத்தில் சுக்கிரன், மூன்றில் புதன் சூரியன், நான்கில் ராகு குரு, ஐந்தில் செவ்வாய், பத்தில் கேது, பதினொன்றில் சந்திரன், பனிரெண்டில் சனி. நவாம்ச நிலைமையை பார்த்தோமேயானால் மீனத்தில் சந்திரன், மேசத்தில் புதன், ரிஷபத்தில் செவ்வாய், கடகத்தில் கேது, சிம்மத்தில் குரு, துலாத்தில் சுக்கிரன், மீ தனுசுவில் சூரியன், மகரத்தில் ராகு, கும்பத்தில் சனி. சூரியன் இங்கே சதய நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார். சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார். செவ்வாய் அஸ்வினி நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார். புதன் பூரட்டாதி நட்சத்திரத்திலும், குரு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும், சுக்கிரன் பூராட நட்சத்திரத்திலும், சனி கேட்டை நட்சத்திரத்திலும், ராகு ரேவதி நட்சத்திரத்திலும், கேது அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்திலும் அமர்ந்துள்ளனர். ஜாதகிக்கு நடப்பு திசை சனி மகாதசை முடிந்து புதன் மகாதசையில் புதன் புக்தி, ராகு அந்தரம் நடந்து வருகிறது. பொதுவாக ஏழாம் அதிபதி இங்கே சூரியனோடு கூடியிருந்தாலும், ஒன்பது பத்துக்குடைய கிரகம் இணைந்து மூன்றில் அமர்ந்தாலும், இங்கே ஒன்பதாம் இடத்தோடு தொடர்பு கொள்வதால் இங்கே தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. பொதுவாக ஏழாம் அதிபதி நல்ல நிலைமை பெற்றிருந்தாலும் இங்கே இரண்டாம் பாவாதிபதியான சனி இங்கே பனிரெண்டில் மறைகிறார். குடும்ப ஸ்தானாதிபதி பனிரெண்டில் மறைகிறார். ஏழாம் இடத்தோடு ஆறாம் அதிபதி தொடர்பு தொடர்பு கொள்கிறார். எனவே இதுவரை சனி தசை சுயதசை சுயபுக்தியில் பெரும் மாற்றங்கள் எதுவும் இல்லாமல் இப்பொழுது ஜாதகி ஒரு தனியார் துறையில் வேலை செய்து வருகிறார். சனி தசை முழுக்க முழுக்க ஜாதகிக்கு குடும்ப வாழ்வில் சொல்லனா துயரம், பொருளாதார கஷ்டம், உடல்நலக் கோளாறு, சண்டை சச்சரவு, ஒத் கணவரோடு ஒத்துப்போகாத தன்மை, இது போன்ற அத்தனை கெடுபலன்களும் நடந்த அமைப்பாக இருந்தது. பொதுவாக இங்கே சனி பனிரெண்டில் மறைவது, குடும்பஸ்தானாதிபதியாகி பனிரெண்டில் மறைவது ஒரு நல்ல பலனை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்காது. பொதுவாக லக்னத்தில் ஆறாம் அதிபதி இருப்பது இங்கே ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார் என்கின்ற அடிப்படையில் கணவரோடு சண்டை சச்சரவு பிரிவு இது போன்ற அமைப்புகள் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு அமைப்பாகவே இருக்கின்றது. பொதுவாக இந்த புதன் திசையானது இடத்தை மாற்றி சகல விதமான நன்மைகளையும் செய்ய இருக்கின்றது. ஜாதகிக்கு உயர்ந்த வேலை, நல்ல வருமானம், சொத்து சுகம், வீடு கட்டும் யோகம், பெயர் புகழ், தனியார் நிறுவனத்தில் உயர்ந்த பதவி, இது போன்ற அத்தனை அமைப்புகளும் புதன் திசை கொடுக்க இருக்கிறது. நல்ல பெயர் புகழ் கௌரவம், குடும்பத்தில் நிம்மதி, இது போன்ற அமைப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்ற அமைப்பாகவும் உள்ளது. எனவே புதன் திசையில் குடும்ப சண்டை கட்டுக்குள் இருக்கும், பெரும் பாதகம் எதுவும் நிகழாத வண்ணமாகவும் இருக்கும். தற்போது புதன் திசை மூன் மூன்றில் ஒன்பதாம் அதிபதியோடு இணைந்துள்ளபடியால் வக்ரகதி அடைந்துள்ளபடியாலும் இங்கே புதன் திசை பதினேழு வருடமும் மிக சிறப்பாக இருக்கும். எனவே இங்கே ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதியின் பார்வையை பெறுவது, இங்கே எட்டாம் அதிபதியான சந்திரன் செவ்வாயை பார்த்து சுபப்படுத்தினாலும் இங்கே அஷ்டமாதிபதி ஆகிய சந்திரன் வருகிறார் என்கின்ற அடிப்படையில் எட்டு பனிரெண்டு கூடிய கிரகங்கள் ஐந்தில் அமர்வது இங்கே ஆதிபத்திய விஷயங்களில் இங்கே செவ்வாய் தனித்து அமர்ந்திருந்தால் கூட இங்கே ந நற்பலன்களை வாரி வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்பில் இருக்கும். இங்கே சந்திரனோடு எட்டாம் அதிபதியும் பனிரெண்டாம் அதிபதியும் இங்கே ஒரு சோறு ஐந்தில் அமரும் பொழுது ஜாதகியின் பொருளாதாரம் சிக்கல், சம்பாதிப்பது, மற்ற மற்றவர்களுக்காக செலவு செய்வது, பொருளாதார பிரச்சனை, என்னுடைய பூ தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாத தன்மை, இது போன்ற அமைப்புகளை சுட்டி காட்டுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது. பொதுவாக லக்னாதிபதி ஆட்சி அடைந்துள்ளதாலும் சுக்கிரனும் குருவும் இங்கே கேந்திரத்தில் இருப்பதாலும் ஜாதகி வரும் புதன் திசையில் உழைத்து நல்ல நிலைமைக்கு உயர்கின்ற ஒரு அமைப்பாகவே இருக்கும். எனவே மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.